விதி என்பது எல்லாம் உண்மையா?
ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம கேட்க இருக்கிறோம், விதி என்பது உண்மையா? இந்த விதின்ற வார்த்தை கேட்டாலே நம்ம என்ன சொல்கிறோம்? நிறைய தருணங்களில் நமக்கு சாதகம் இல்லாத ஒரு நிலை ஏற்படுது. பாதகமாக இருக்குன்னா எல்லாம் விதி அப்படின்ற வார்த்தையை தான் அதிகம் பயன்படுத்துகிறோம். ஸோ இப்போ விதின்றது என்ன? இப்போ நீங்கள் விஞ்ஞான ரீதியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இயற்கைக்குன்னு ஒரு விதி இருக்குது இல்லையா? புவியீர்ப்பு விதின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இயற்பியல், வேதியியல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு விதிப்படி இயங்குது இல்லையா? ஸோ ஒன்று நம்ம கெமிக்கல் இது சொல்கிறோம், வேதியியல் இதில் சில மாற்றங்கள் வருது, இதை இதோட மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி வரும், இதான் விதி அப்படி சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே இந்த உலகத்தில் பார்த்தோன்னா ஒரு காரணம் வராது காரியம்னு சொல்லுவாங்க. காரண காரியம் அப்படின்னா ரெண்டுக்குமான ஒரு இணைப்புன்றது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று ஒன்று இப்போ வேதியியல் இதை எடுத்துக்கோங்க, அல்லது ஃபிசிக்ஸ் எடுத்துக்கோங்க, அல்லது கெமிஸ்ட்ரி, எதுனாலும் சரி, ஒரு மருந்து தயாரிக்கிறதா இருக்கலாம், அல்லது இயற்கை சார்ந்த இது எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அடுத்து ஒன்று வரும் பொழுது இதெல்லாம் இப்படி தான் வரணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம். நம்ம வீட்டில் சமைக்கிற விஷயம் கூட எடுத்துக்கோங்களேன், இதுக்கு அடுத்து இதை செய்யணும், எல்லாமே ஒரு செட்டப், ஒரு விதின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி தான் நம்ம கர்மா செய்கிறதுலும் செயல்கள் செய்கிறதுலையும் ஒரு விதின்றது இருக்குது. ஸோ இந்த விதி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்றுக்கு அடுத்து ஒன்று வர்றதை தான் விதின்னு சொல்லிடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி விதின்ற ஒன்று இருக்குது, அதை நம்மளால் மாற்ற முடியாது அப்படி சிலர் சொல்கிறாங்க. சிலர் வந்து மதி மூலமாக வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் தான் என்ன? எப்படி நம்ம அதை மதியால் வெல்றது? விதினா தான் என்ன அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் எப்படி வந்து புவியீர்ப்பு சக்திக்கு ஒரு விதி இருக்குது, இயற்கையினுடைய இதுக்கு ஒரு விதி இருக்குது, விஞ்ஞானங்களுடைய விஞ்ஞான காரியங்கள் நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ அறிவியல் சார்ந்த விஷயங்கள் அதுக்கு ஒரு விதி இருக்குது. அதெல்லாம் அதப்படி தான் இயங்கும். இதை இவ்வளோ ரேஷியோவில் கலந்தால் இது இவ்வளோ வரும் அப்படின்றது தான் உண்மை, அதுபடி தான் நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி இயற்கையில் சில சட்டங்கள் இருக்குது, அதை தான் விதின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய செயல்னாலையும் சில பின் விளைவுகளை நம்ம அனுபவிக்கிறோம்ல, அதை தான் விதின்னு சொல்லிட்டோம். இப்போது சில முயற்சிகள் நம்ம செய்வோம், சிலது கை கொடுது, சில நேரம் இல்லை. அதுக்கு காரணம் என்ன? அதான் சொல்லுவாங்க, முன் ஜென்மத்தில் இவங்க செய்தனுடையது. ஒருத்தவங்களுக்கு சில வாழ்க்கையினுடையது வந்து ரொம்ப நல்லாவே அமைஞ்சிருக்கும், எல்லாமே நல்லபடியாக வந்துட்டே இருக்கும், பாசிட்டிவாக வந்துட்டே இருக்கும். சொல்லுவாங்க, முன்னாடி ஏதோ செய்த கர்மத்தோட புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு பத்து அடி உயரத்துலேருந்து நம்ம குதிக்கணும் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த பத்து அடி உயரம் சரி ஒரு இருபது அடி வச்சுக்கோங்களேன், இருபது அடி உயரத்துலேருந்து நம்ம குதிக்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு நமக்கு நடக்க வேண்டிய ஒரு விதின்னு வச்சுக்கோங்க. குதிக்கணுமோ அல்லது விழணுமோ ஏதோ ஒன்று ஒன்று இருக்குது. அப்போது விதி விழணும் அப்படின்ற ஒன்று இருக்குதுன்னா இது எப்படி மதியால் வெல்றது அப்படின்னா, ஒரு சம்பவம் ஒன்று நடக்கணும்னு இருக்குது, அதை நம்ம நம்புகிறோன்னு வச்சுக்கோங்க. இப்படி தான் நடக்குது, வேறு வழி இல்லை, நான் என்ன பண்ணேன், எனக்கு இப்படி தான் இருக்குது. இல்லை ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்படணும்னு நடக்குது, அந்த நஷ்டம் ஏற்பட்டு தான் ஆகணும். இல்லை இவங்க மூலமாக நடக்கணும்னு இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம சார்ந்து இருக்கிறது இருக்குது, நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்களோட இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம நடக்கணும் அப்படின்றது இருக்குது. இதை எப்படி மாற்ற அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி தருணங்களில் விதின்னு ஒன்று இருந்தாலும் அதை நம்மளால் கண்டிப்பாக கண்டிப்பாக மாற்றி அமைக்க முடியும். நடக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? கண்டிப்பாக இதனால நஷ்டம் தான் வரும். இவ்வளோ உயரத்துலேருந்து குதிச்சா என்ன ஆகும்? கண்டிப்பாக இவங்களுக்கு அடிபடும், அப்புறம் இது மாதிரி ஆகும், பிறகு நடக்கவே முடியாது, இந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு அதுக்கப்புறம் இருக்க எல்லாத்தையும் என்ன செய்வோம், நினைக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்போ அது நடக்குமா நடக்காதா? விதிப்படி நடந்தாகும். இப்போ அந்த நிகழ்வு நடக்கணுன்றது இருக்கு, ஆனால் அது சார்ந்து நம்ம என்ன நினைக்கிறோன்றதை என்ன பண்ணலாம், நம்ம மாற்றிக்கலாம் இல்லையா? விழணும் அப்படின்றது விதியாக இருந்தால் கூட, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க விழக்கூடாது, இது நடக்கக்கூடாது, அல்லது இப்படி ஆகக்கூடாது, இவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் எச்சரிக்கை கொடுத்துருவோம், நடக்காமல் பார்த்துருவோம் அப்படின்னு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே பண்ணியும் கூட யார் அதுலேருந்து விழணும்னு நினைக்கிறாங்களோ, குதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க சொல்கிறாங்க எல்லாம் உங்கள் அட்வைஸ்லாம் ஓகே தான், அதெல்லாம் முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணி குதிக்க போகிறாங்க. என்ன செய்வீங்க? இப்போ எப்படி அதை மாற்றுறது? இந்த மாதிரி தருணத்தில் தான் நான் இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், கீழே விழணுன்றது அது எதனா இருக்கலாம். ஒரு வியாபாரத்தில் நஷ்டமாக கொண்டு போய் போட்டு நஷ்டம் தான் ஆக போகுது, உங்களுக்கு தெரியும் நஷ்டமாக போகுது, பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, பல எண்ணங்கள் நீங்கள் நினைப்பீங்க, வார்த்தையினாலும் சொல்லுவீங்க, இது பண்ணாதீங்க அது பண்ணாதீங்க, கண்டிப்பாக நஷ்டமாயிடும், இவ்வளோ பணம் இதில் போடுறோம், அதெல்லாம் போயிடும் போயிடும், போகணுன்றது விதின்னு கடைசியில் என்ன பண்ணுவோம், எல்லாம் நஷ்டமாகி அதையும் விதின்னு நம்ம ஏற்றுவோம். இப்போ எப்படி தான் இதை வெல்றது அப்படின்னா, சரி போகணுன்றது முடிவெடுத்துட்டாங்க, ஆனால் நாம் அதுக்காக என்ன செய்யலாம்? நம்ம அந்த தருணத்தில் அவங்க முடிவெடுத்த பிறகு அவங்க அதில் காயப்படாமல் இருக்கணும், அவங்க அதுலேருந்து மீண்டு வரணும், அதுக்கு நான் எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க கீழே விழுந்தாலும் உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த விழுந்த இடத்துலேருந்து ஒரு உத்வேகம் வந்து ஒரு எனர்ஜியோட அவங்க எழுவாங்க. அது எப்படி முடியும்? நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த நேர்மறையான எண்ணம், உங்களோட ஆசீர்வாதம். எப்படி பாருங்கள், முதல்ல அட்வைஸ் பண்ணுறீங்க, இது வேண்டாம் அது வேண்டாம் அது வேண்டாம், கேட்கல கேட்கல அதனால் அப்படி தான் நடக்கும்னு சொல்லிடுவோம். கடைசியில் என்ன பண்ணுவோம், அதை பிளெஸ்ஸிங்காகவே கொடுத்துருவோம், ஆசீர்வாதமாகவே கொடுத்துருவோம். முதல்ல அட்வைஸ் கொடுத்தோம், அப்புறம் என்ன பண்ணுறோம், அதை ஆசீர்வாதமாக்கிடுவோம், அப்புறம் அதுவே விதியாக அமைஞ்சிரும். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும், அட்வைஸ் கொடுத்தோம் கேட்கல, ஆனால் அந்த ஆசீர்வாதம் கொடுக்குறோம் இல்லையா, அதை அதை மாற்றி அமைக்கணும், அவ்வளவுதான்.
இப்போ முன் ஜென்மத்தோட கணக்குப்படி சூழ்நிலைப்படி அவங்களுக்கு அதுதான் நடக்கும்னு இருக்கு. ஆனா இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன செய்யும், அந்த சூழலை அவங்க எதிர்கொள்றதுக்கு தயாராயிடுவாங்க. ஒன்னுல போய் மாட்டி நஷ்டமடைன்னு இருந்தா கூட அதுலேருந்து அவங்க மீண்டு எழுத்து வர்றதுக்கான ஒரு எனர்ஜி அவங்கள்ட்ட கிடைக்கும். அதோட பாதிப்பு அவங்களுக்குள்ள ஏற்படாம இருக்கும். எப்பன்னா நீங்க கொடுக்கக்கூடிய நல்ல எண்ணம், ஒரு ஆசீர்வாதம் நீங்க அவங்களுக்கு கொடுக்குறீங்க, என்ன மனசுல நினைக்கிறீங்க, இப்படி நடந்தாலும் அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இருக்காது. அவங்களுக்கு இன்னும் மனோசக்தி, இன்னும் நல்ல மனோபலம் வரும், இன்னும் அதை கடந்து போறதுக்கான எனர்ஜி அவங்கள்ட்ட இருக்கு. அதை தாண்டி இன்னும் பல இடத்துல பல சூழ்நிலைகள்ல ஒரு அனுபவத்தை பெற்று இன்னும் உயர்வான இடத்துக்கு அவங்க வருவாங்க அப்படின்னு நீங்க ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா அவங்களால முடியுமா முடியாதா? கண்டிப்பா முடியும். இதை தான் என்ன சொல்றாங்கன்னா மதியால விதியை வெல்றது. அப்போ இந்த மதியால விதியை வெல்றது அப்படின்னா நல்ல சிந்தனைகளாலும் ஆசீர்வாதங்களாலும் என்ன செய்ய முடியும்னா அந்த விதியை உங்களால கடந்து போக முடியும். சரி, நடக்கணும் அப்படின்றது எதனால் நடக்குது? எப்படி நம்ம இயற்கையில சில சட்டங்கள் சொல்றோம், விஞ்ஞானத்துல சில சட்டங்கள் சொல்றோம், அந்த மாதிரி மனித வாழ்க்கையில சில செயல்கள் நம்ம செய்யும் பொழுது இப்படிதான் வரணுன்றது நிச்சயிக்கப்பட்டது. அதை நம்ம விதின்னு எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடி விதின்னு ஒண்ணு யாரும் எழுதுறதோ அல்லது யாரோ ஒருத்தவங்க நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதோ கிடையாது. நமக்கு வரக்கூடிய எல்லா விளைவுகளுமே என்னன்னா முன்னாடி நாம் செய்த சில செயல்களின் காரணத்தினால இருக்கும், சில எண்ணங்களின் காரணத்தினாலையும் இருக்கும். ஸோ அதை நம்ம இப்பொழுது கடந்து செல்வதற்கு நமக்குள்ள ஒரு உற்சாகமிக்க எண்ணங்களையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கும் நம்ம ஆசீர்வாதம் தரக்கூடிய விஷயங்களையும் நம்ம நினைச்சோம்னாலே போதும், அந்த சூழல்களை நம்மளால ஈஸியாக கடக்க முடியும். அந்த விதிப்படி அது வரணும்னு இருந்தால் கூட நம்மளால ஈஸியாக அதுலேருந்து மீண்டு வர முடியும். அதுக்கான ஒரு ஆசீர்வாதம் நம்ம கொடுத்தோன்னே போதும். இப்போ குழந்தைங்களுக்கே அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா குழந்தைங்களை நம்ம மனசுல வெறுக்காம அவங்கள சபிக்காம இதை மீண்டு அவங்க வருவாங்க. அதுல போகணுன்றது விதியா இருக்குது. ஆனால் நான் அவங்களுக்கு என்ன செய்யறேன், அதுலேருந்து கடந்து வர்றதுக்கான ஒரு சக்தியும் அதுல எந்த ஒரு பாதிப்பும் அவங்க மனசுல ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் நம்ம கொடுத்துட்டோம். அதுதான் பிளெஸ்ஸிங்னு சொல்றோம், இதை தான் மதின்னு சொல்றோம். இதை செய்துட்டோம்னாலே அவங்க செகண்ட்ல அதுலேருந்து கடந்து வந்துடுவாங்க. இது எல்லா இடத்துக்கும் பொருந்தும், எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தும். ஒரு உடல் வியாதினால கஷ்டப்படுறாங்க, மன வியாதினால கஷ்டப்படுறாங்கன்னா இப்படிலாம் வரும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு அதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கான சுப எண்ணங்களையும் ஆசீர்வாதத்தையும் கொடுங்க. அதுவே அவங்க அந்த விதியிலிருந்து அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதை செய்து பாருங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்தும். நன்றி.